வணக்கம். இன்றைய பயனுள்ள குறிப்புகள் பகுதியில் இந்த மார்கழி மாதத்தில் கடைபிடிக்கிற ஒரு நோன்பை பற்றி பார்க்கலாம். நிறைய ஆண்கள் பெண்கள் திருமண வயது அடைஞ்சும் சரியான வரன் அமையாமல் தடைப்பட்டுட்டே இருக்கும் திருமணம். அப்படி இருக்கவங்க இந்த மார்கழி மாதத்தில் நோன்பு இருந்து காக்கும் கடவுளான விஷ்ணுவை காலை நேரத்தில் வழிபட்ட கல்யாணம் கைகூடி கலகலப்பான வாழ்க்கை அமையும்னு சொல் அமையும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சூடி கொடுத்த சுடர்கொடின்னு ஆண்டாள் சொல்லுவாங்க. அந்த ஆண்டாள் அம்மையார் மார்கழி மாதம் முழுசும் விரதம் இருந்து நோன்பு இருந்து க விஷ்ணுவை அடைந்ததாக நம்ம புராணங்கள் சொல்லுது. மார்கழி மாதத்தில் திருமணம் வேண்டி இருக்கும் பெண்கள் ஆண்கள் அவங்க அதிகாலை நான்கு மணியோ ஐந்து மணிக்கு நான்கு அல்லது ஐந்து மணிக்கு எழுந்து வாசலில் கோலமிட்டு நீ நீராடி அந்த கோலத்துக்கு நடுவில் வந்து சாணம் வச்சு அதில் பரங்கி பூவை வச்சு லக்ஷ்மியை வீட்டுக்கு வரவேற்று வீட்டில் வழிபாடு செஞ்சுட்டு ஆலயத்துக்கு சென்று அங்கே நடக்கிற பஜனையில் கலந்து வழிபாடு செய்தால் விரைவில் திருமணம் கைகூடும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. வணக்கம்.